மரவள்ளிக்கிழங்கை வச்சு இந்த மாதிரி ஒரு ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஈவினிங் போல் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய சைஸ் அளவுக்கு மரவள்ளிக்கிழங்கை வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து மேலே இருக்கிற அந்த தோலை ரிமூவ் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருக்கேங்க ரஃப்பாகவே. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு இதை இதுலேயே வந்து கொஞ்சம் போல் தண்ணியை மட்டும் ஆட் பண்ணி நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு இதை நம்ம வேக வச்சோன்னா போதுங்க. ரொம்பவும் குழஞ்சி மாவு மாதிரி இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப முழுசாகவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாகவே வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். ஸ்பூனால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோன்னாலே வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். லைட்டாக கொஞ்சம் வந்து மாவு மாதிரி இருக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணுறேன். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இது கூடவே வந்து தேங்காய் துருவலும் நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெசிபிக்கு தேங்காய் துருவல் தான் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துருக்கேன். கடுகு கால் ஸ்பூனை விட குறைவாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம பூண்டை வந்து இடித்து சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்குங்க. நீங்கள் அதிகமாக செய்கிறீங்கன்னா அதிகமாக சேர்த்துக்குங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா ரஃபாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு நான் சேர்த்துருக்கேன். ஸோ காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். ஸோ பச்சை மிளகாவை கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதுங்க. நம்ம வந்து வேக வச்ச அந்த கிழங்கை வந்து சேர்த்துக்கலாம். கிழங்கு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு இப்போ இது கூடவே நம்ம வந்து துருவி வச்ச தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, ஸோ நீங்கள் அதிகமாகவும் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. ஸோ தேங்காய் துருவல் வந்து சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிருங்க. ரொம்பவும் சூப்பர் குயிக்கான இது பொரியலாகவும் சொல்லலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சொல்லலாம். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குங்க. காரக்குழம்புலாம் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசன்லேயே இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த சிம்பிள் அண்ட் ஈஸியான மரவள்ளிக்கிழங்கு ரெசிபி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செய்யுங்க, இல்லை சைட் டிஷ்ஷாகவும் செய்யுங்க. உங்களோட விருப்பம் தான். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி Ayaz Simple Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.